Bhagavan Saranam பகவதி சரணம் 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 ஐயப்பா.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை தினமே. தைப்பூசம் வருவதற்கு முன்பாகவே 48 நாட்கள் முருகனுக்கு விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக அமையும்னு நம்புகிறேன். 2025ஆம் வருடம் தைப்பூசம் பிப்ரவரி 11ஆம் தேதி வருது. தை மாதம் வரும் பௌர்ணமி திதியை தான் தைப்பூசமாகவே கொண்டாடுறோம். இந்த தைப்பூசத்திற்கு முன்பாகவே விரதம் இருக்க துவங்கணும். இந்த தைப்பூசத்திற்கு முன்பாகவே விரதம் இருக்க துவங்க வேணும்னா என்றிலிருந்து விரதம் இருந்தால் 48 நாளை நிறைவு செய்து கொள்ளலாம். அல்லது 48 நாள் விரதம் இருக்க முடியாதவங்க 21 நாள் விரதத்தை எப்படி மேற்கொள்ளலாம், விரத நாட்களில் என்னென்ன விஷயங்களை பின்பற்றணும், என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடாது, இப்படி இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவும் கடுமையாக விரதத்தை மேற்கொள்ளணுமா? தினமும் எழுந்து தலைக்கு குளித்து முருகனை கோவிலுக்கு சென்று முருகனை சுற்றி வந்து பிறகு வீட்டில் விளக்கேற்றி பிரசாதம் செஞ்சு நைவேத்தியம் வச்சு இப்படியெல்லாம் விரதம் வந்தால் தான் பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்கலாம். நிச்சயம் கிடையாது. உங்களால் இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னா கண்டிப்பாக செய்யலாம், சிறப்பு தான், இது தவறே கிடையாது. ஆனால் நாங்கள் தினமும் வேலைக்கு செல்கிறோம், குழந்தைகளை பார்க்குறோம், எங்களுக்கு இத்தனை நேரம் கிடையாது, இவ்வளவு விஷயங்களை கடைப்பிடிக்க உடல் ஆரோக்கியமும் ஒத்துழைக்காது அப்படின்னு சொல்கிறீங்கன்னா வீட்டிலேயே சுத்தபத்தமாக இருந்துக்கோங்க. வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. உடம்புக்கு மட்டும் குளித்தா போதும். வாரத்தில் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை தலைக்கு குளித்தா போதும். அசைவம் சாப்பிடக்கூடாது, அனாவசியமான வார்த்தைகளை பேசக்கூடாது, மனசில் வஞ்சமே இருக்கக்கூடாது, அடுத்தவர்கள் மீது பொறாம குணத்தை வச்சுக்காதீங்க, பேச்சில் சாந்தமாக இருக்கணும். தினமும் குளிச்சு முடிச்சுட்டு ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லி திருநீரை பூசிக்கிட்டு தான் உங்களோட அன்றாட வேலையே துவங்கணும். உங்களுடைய விரதமும் துவங்கிடும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது முருகப்பெருமான கோவிலுக்கு சென்று பாருங்கள். வேலை இல்லாமல் ஓய்வு எடுக்கும் நேரத்தில் முருகா முருகான்னு அவனோட நாமத்தை சொல்லிட்டே இருங்க. இல்லைன்னா ஒரு நோட்டில் கூட எழுதலாம். அவ்வளவுதான். தினமும் வீட்டில் இருக்கும் முருகப்பெருமானை பார்த்தாலே போதுங்க. அவனுக்கு ஒரு பூவாவது தினமும் முடிஞ்சா வைங்க. இவ்வளவுதான் வழிபாடு, இவ்வளவுதான் விரதம். இந்த 48 நாட்களுமே முருகனை நினச்சி நீங்கள் விரதம் இருந்து இந்த தைப்பூசத்திற்கு முருகப்பெருமானை போய் தரிசனம் பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில் இருக்கும் மிச்ச நாட்களை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த முருகப்பெருமானே உங்களோட வாழ்க்கையில் பயணிக்க ஆரம்பிச்சிடுவார். உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக வரும் கஷ்ட நஷ்டங்களை அவரே பார்த்துக்குவார். இப்போ பெண்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், மாதவிடா நாட்களில் என்ன செய்யறது அப்படின்னு. மாதவிடா நாட்களிலும் வழக்கம் போல் முருகனை நினச்சி விரதம் இருக்கலாம். அசைவம் சாப்பிடக்கூடாது, எப்போதும் போல் இருந்துக்குங்க. பூஜை அறைக்கு செல்லக்கூடாது, அவ்வளவுதான். முருகனோட நாமத்தை உச்சரித்து விரதத்தை தொடர்றதுல எந்த தடையுமே கிடையாது. நம்பிக்கை இருந்தால் இந்த வருஷம் தைப்பூசத்திற்கு உங்களால் முடிஞ்ச 48 நாள் இல்லைன்னா 21 நாளும் விரதத்தை மேற்கொள்ளலாம். முருகனோட அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும்.